அதியமான் ஔவைக்கு நெல்லிக்கனி வழங்கிய இந்த Dharmapuri மாவட்டத்தில் பேரீட்சை சாகுபடி செய்து சாதனை படைத்த விவசாயி நிஜாமுதீன் அவர்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. Dharmapuri மாவட்டம் Ariyakulam பகுதியை சார்ந்தவர் நிஜாமுதீன். இவர் அரேபிய நாடுகளில் வேலைக்காக சென்றுள்ளார். அங்கு விவசாயத்தின் மீது உள்ள பற்றால் அங்குள்ள பேரீட்சை சாகுபடி செய்யும் பண்ணையில் அவர் அங்கு பண்ணையை பார்வையிட்டுள்ளார். பண்ணையை பார்வையிட்ட பொழுது அவருக்கு தானும் விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் தோன்றியுள்ளது. அந்த எண்ணத்தின் பிரதிபலனாக பயிரிடப்பட்ட பேரீட்சை நர்சரியை அங்கு பார்வையிட்டு அங்கு பயிற்சி பெற்றுள்ளார். பயிற்சி எடுத்துக்கொண்ட நிஜாமுதீன் Dharmapuri மாவட்டம் Ariyakulam பகுதியில் உள்ள தனது தோட்டத்தில் சோதனை அடிப்படையில் தானும் பேரீட்சை விவசாயி நமது மாவட்டத்தில் செய்து பார்ப்போம் என்று சோதனை அடிப்படையில் கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சோதனையை செய்துள்ளார். முதல் கட்டமாக அரேபிய நாடுகளில் இருந்து சுமார் 250 பேரீட்சை கன்றுகளை தனது நிலத்தில் அவர் பயிரிட்டுள்ளார். பயிரிடப்பட்ட பேரீட்சை 3 ஆண்டுகளிலே நல்ல பலனை தந்துள்ளது. பேரீட்சை விவசாயத்தை விரிவுபடுத்தும் வகையில் அவர் தனக்கு சொந்தமான 11 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 250க்கும் மேற்பட்ட பேரீட்சை கன்றுகளை நட்டு பராமரித்து இன்று நல்ல பலனை பெற்று வருகிறார். நிஜாமுதீன் அவர்களின் பேரீட்சை விவசாயத்தை கேள்விப்பட்டு தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து விவசாயிகளும் விவசாயம் பயின்று வரும் வேளாண்மை துறை மாணவர்களும் இவரிடம் வந்து இந்த பேரீட்சை சாகுபடி அதனுடைய நுணுக்கங்களை கற்று சென்று அவர்கள் உள்ள பகுதிகளிலும் இந்த பேரீட்சை விவசாயத்தை செய்து வருகின்றனர். இந்த பேரீட்சை கன்றுகள் எங்கிருந்து கிடைக்கிறது என்று நீங்கள் யோசனை செய்யலாம். இந்த பேரீட்சை கன்றுகள் இவரே வந்து இந்த பேரீட்சை கன்றுகளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அவற்றை திசு வளர்ப்பு முறையில் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறார் நிஜாமுதீன். Dharmapuri மாவட்டத்தின் தட்ப வெப்ப நிலையில் நம்மோடு ஒத்து சென்ற இந்த பேரீட்சை விவசாயம் நல்ல பணம் தரும் விவசாயம்தான். இங்கிருந்து வெளிநாடுகளுக்கும் பேரீட்சை கன்றுகள் ஏற்றுமதியாகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாய்லாந்து நாட்டிற்கு சுமார் 2500 பேரீட்சை கன்றுகள் விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார் நிஜாமுதீன். இவரிடம் ஏறத்தாழ 32 வகையான பேரீட்சை மரங்கள் உள்ளன. அந்த 32 வகைகளும் 32 சுவைகளை கொண்டது. ஒரு மரத்திற்கு சுமார் 200 முதல் 500 கிலோ வரை பேரீட்சை நமக்கு நல்ல பலனை தரும். ஒரு கிலோவின் விலை 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை விற்பனையாகிறது. திரு நிஜாமுதீன் அவர்களின் பேரீட்சை பண்ணைக்கு கோவை, சேலம், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான விவசாயிகள் வந்து இங்கிருந்து பேரீட்சை கன்றுகளை வாங்கி சென்று அங்கு அவர்கள் பேரீட்சை தோட்டங்களை அமைத்து நல்ல பலனை பெற்றுள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து பேரீட்சை சாகுபடி செய்து சாதனை செய்த Dharmapuri மாவட்டம் Ariyakulam விவசாயி நிஜாமுதீன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாதனை விவசாயி என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நாமும் அவரை
என் பேர் நிஜாமுதீனுங்க. Dharmapuri மாவட்டம் Ariyakulam என் சொந்த ஊர். 1978லேருந்து 1990 வரைக்கும் வந்து சவுதி அரேபியாவில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா பேரீச்சை தோட்டம், பேரீச்சை மகசூல் எடுக்கிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, இப்போ 12 வருஷமாக வந்து இதே ஜாப்பில் அங்கே இருந்தேன். அதை வச்சு எங்க நம்ம தமிழ்நாட்டில் வந்து அரியகுளத்தில் நாங்கள் சில செடிகளை நட்டு அந்த செடிகள் மகசூலுக்கு வந்த பின்னாடி அதை வந்து பெரிய லெவலில் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பேரீச்சைன்னாவே கிட்டத்தட்ட நம்ம ஓட்ட உடச்சல கொடுக்குற பேரீச்சைன்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க மக்கள். அந்த மாதிரி கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 1000 ஜாதிக்கு மேலே இருக்குது. ஒரு கிலோ பழம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் போகக்கூடிய ரகங்கள் பழங்கள் இருக்குது. இதில் அதில் நாங்கள் தேர்ந்தெடுத்த ரகங்களை பார்த்தீங்கன்னா ஒரு 32 ரகங்கள் எங்களுடைய தோட்டத்தில் Saliah பேரீச்சை நர்சரியில் நட்டுருக்கிறோம். அதில் இன்றைக்கி நல்ல மகசூல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஜாதி பார்த்தீங்கன்னா பரிங்கிற ஜாதி, இன்னொன்று ஹலுவிங்கிறது. இருந்தாலும் ஹலுவியை விட பரிங்கிற ரகம் இன்றைக்கி அதிகமாக வந்து டெவலப் பண்ணி அது கொடுத்துட்டு இருக்கிறோம். நர்சரியும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு செடிகள். அது இந்த செடிகள் வந்து திசு வளர்ப்பு கண்டுக்கிறதுனால செகண்ட் இயர்லேயே காய்க்க ஆரம்பிச்சிருது. இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா 100 வருஷம். இதுக்கு தண்ணீர் வந்து ஓரளவுக்கு தேவைப்படும். சாயில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மண்ணுக்கும் வரும். இது ஒரு ஏக்கருக்கு 76 செடிங்க 24 அடிக்கு 24 அடி இடைவெளியில் இது நட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு 76 செடிகள் பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு செகண்ட் இயரில் ஈல்டு கிடைக்கும் போது முதல் ஈல்டு நம்மளுக்கு 30லேருந்து 50 கிலோ வரைக்கும் வரும். ரெண்டாவது மகசூல் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 கிலோ வரைக்கும் வரைக்கணும். மூணாவது மகசூல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100லேருந்து 300 கிலோ வரைக்கும் ஈல்டு எடுக்கலாம். மினிமம் 200 கிலோ குறவு இல்லாமல் கிடைக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே நம்ம ஒரு டன்னு 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் பரி ரகம். ஆனால் இப்போ அந்த மாதிரி கணக்கு போட்டோம்னா ஒரு 200 கிலோ வருதுன்னா ஒரு மரத்துக்கு 10,000 40,000 ரூபாய் கணக்கு காமிக்க வேண்டியதாக வரும். ஆனால் விவசாயிகள் அந்த கணக்கெல்லாம் நம்ம போடக்கூடாதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 50 ரூபாய்க்கு கூட இந்த பழம் கொடுக்கலாம். 50 ரூபாய்க்கு கொடுத்தாலும் 200 கிலோ காய்க்கும் போது மரத்துக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது 7.5 லட்ச ரூபாய் குறவு இல்லாமல் வருமானம் கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. இதை விட வந்து விவசாயத்தில் லாபகரமான பயிர் எதுவுமே சொல்ல இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல இது. ஆனால் என்னன்னாக்கா அது ஆரம்ப கட்டத்தில் முட்டுவலி அதிகமாக இருக்கிறதுனால விவசாயிகள் கொஞ்சம் தயங்குறாங்க. செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயல்நாடுகள்லேருந்து திசு வளர்ப்பு செடிகள் வரதுனால இது காஸ்ட்லி செடியாக இருக்குது. இந்த செடிக்கு பேரீச்சைக்கு வந்து அரசாங்கம் நினச்சி கொஞ்சம் மானியம் கொடுத்தாக்க விவசாயிகளுக்கு ஊக்குவிச்சாங்கனாக்க நிறைய பேர் பயிர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Dharmapuri மாவட்டம் மிக மிக வறட்சியான மாவட்டம். தண்ணீர் பற்றாக்குறை நிறையா இருக்குங்க. தண்ணி நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலைக்கு தான் வாங்கி ஊற்றிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வறட்சியான மாவட்டத்தில் இந்த அளவுக்கு நாங்கள் மகசூல் எடுத்துகிட்டு இருக்கிறோன்னா எல்லா விதமான சாயில், எல்லா வித மண், இது தண்ணிக்கு இது வரக்கூடிய பயிர் இது. இதை வந்து அரசாங்கமும் கொஞ்சம் ஊக்குவிச்சா விவசாயிகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.